அருள்மிகு ஆதிபராசக்தி அம்மன் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. சென்னை கோயம்பேடு ஜெய்நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஆதிபராசக்தி அம்மன் திருக்கோவிலில் 30/11/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள்ளாக அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ராமலிங்க ரெட்டியார், கன்னியப்பன், சபாபதி, கோபாலன், சுகுமார், ஹரிகிருஷ்ணன், முருகன் என்கின்ற இளவழகன், ராமமூர்த்தி, சந்திரசேகர், கலாவதி, லட்சுமி நாராயணன், வெங்கட் ஆகியோரின் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக பெருவிழாவில் அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன், விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் AMV Prabhakara ராஜா, 127வது மாமன்ற உறுப்பினர் பொன் வரலோகு, 105வது மாமன்ற உறுப்பினர் அதியமான் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் அருள்மிகு ஆதிபராசக்தி அம்மன் திருக்கோவிலின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்ற இந்த கும்பாபிஷேகத்தில் 2000த்திற்கும் மேற்பட்ட அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் நிர்வாக குழு தலைவர் ராமலிங்க ரெட்டி, நாங்கள் 3 முறை இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா நடத்தியுள்ளோம். 2000ஆம் ஆண்டு, 2013ஆம் ஆண்டு முன்னாள் ஆளுநர் ரோசையாவை அழைத்து வந்து கும்பாபிஷேகம் நடத்தியுள்ளோம். இப்போது மூன்றாவது முறையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 1982ஆம் ஆண்டு குடிசையில் இருந்த இந்த ஆலயம் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக உள்ளது. ஆலயத்தில் விசேஷம் என்றால் தீராத நோய் நொடிகளில் வருபவர்கள் வேண்டிக் கொண்டால் நிறைவேறுவதாக வரக்கூடிய பக்தர்கள் கூறியதை நான் பலமுறை கேட்டுள்ளேன். இந்த அம்மன் கோவில் எங்கள் ஜெய்நகரில் உள்ளதற்கு நாங்கள் பெருமை கொள்கிறோம். ஆலயம் வளர்ந்தது போல் இந்த பகுதியும் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று கூறினார்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. 50 ஆண்டு விழா கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. நன்றி, வணக்கம்.
ஓம் சக்தி. நான் இந்த ஆலயத்தின் முன்னாள் தலைவராக இருந்தேன். என் பெயர் எஸ் கே ராமலிங்க ரெட்டியார். நான் 2000-த்திலும் இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தியிருக்கிறேன். 2013இல் நமது முன்னாள் கவர்னர் ரோசையா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இன்று மூன்றாவது முறையாக இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்புற செய்த நமது அண்ணா நகர் எம்எல்ஏ திரு அண்ணன் எம் கே மோகன் அவர்களுக்கும் மற்றும் வட்ட 105வது வட்ட மாமன்ற உறுப்பினர்களும் முதல் கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆலயம் ஒரு குடிசையில் இருந்தது 1972இல். அது இன்று இந்த பெரிய அளவில் இருக்கின்றது. இந்த ஆலயத்தில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், நோய் நொடிப்பட்டு வந்தவர்களும் இங்கு ஆலயத்தில் வந்து வேண்டிக் கொண்டால் அது நடப்பதற்காக இங்கு வருகின்ற பக்தர்கள் கூறியதை நான் பலமுறை கேட்டிருக்கிறேன். அதுவும் அதனுடைய ஒரு சக்தி இந்த ஆலயத்தில் இருக்கிறதுனால் இந்த ஆலயம் இந்த பகுதியில் பெருமையாக சொல்லும்படி இருக்கின்றது. இந்த ஆலயம் வளர்ந்த போல் இந்த பகுதியும் மிகுந்த சிறப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் அந்த அம்மன் அருள் தான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.